வணக்கம் நண்பா. இந்த வீடியோவில் வந்து அமேசான்ல இருந்து ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் வந்து வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் என்னென்ன நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப், டெலிகிராம் சேனல், நம்ம வெப்சைட்லாம் செக் பண்ணி பாருங்கள். அங்கே நிறையாவே ஜாப் அப்டேட்ஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். அது எல்லாத்தையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து அமேசான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த வேலைக்கு பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ஜாப் ரோலுக்கு வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கஸ்டமர் சர்வீஸ் அசோசியேட் வேலைக்கு வந்து ஆட்கள் தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனை பொறுத்தவரை நீங்கள் வந்து டிகிரி வந்து முடிச்சிருக்கணும். அதுவும் பிஇ பிடெக்லாம் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு வந்து அப்ளை வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு சில எலிஜிபிலிட்டியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மினிமம் ஏஜாக வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே வந்து இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஒர்க்கிங் இன் கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ணுறதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இருக்கணும். ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு கம்ப்யூட்டரில் ஒர்க் பண்ண தெரிஞ்சவங்க ஸோ இந்த ஜாபை வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ஓரளவுக்கு அதை பற்றின நாலேஜ் எல்லாமே உங்களுக்கு வந்து வந்து இருக்கணும். ஸோ இந்த ஜாப் பார்த்தீங்கன்னா பொறுத்த வரையிலும் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபுல் டைம் ஜாபாகவும் வந்தாலும் பண்ணலாம், பார்ட் டைம் ஜாபாகவும் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஜாப் லொக்கேஷன்ஸை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டில் இருந்தே இந்த ஜாபை நீங்கள் வந்து ட்ரை வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப்பை பார்த்தீங்கன்னா மேலும் தகவலை நீங்கள் பார்க்குறதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதுக்கு இந்த வேலைக்கு வந்து அப்ளை வந்து பண்ணுறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா லிங்க் வந்து இருக்குது. ஸோ இதை அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கு. ஸோ அது மூலமாக அந்த ஜாப் லிங்க்கை வந்து கிளிக் பண்ணிவிட்டு அந்த ஜாப்பை பற்றின முழு விவரங்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து அப்ளை லிங்க் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த அப்ளை லிங்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஜாப்க்கு நீங்கள் வந்து ஈஸியாக வந்து அப்ளை வந்து பண்ணலாம். உங்களோட ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து கொடுத்துட்டு இந்த வேலைக்கு நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணலாம் நண்பா. ஸோ கண்டிப்பாக அந்த ஜாபை வந்து மிஸ் பண்ணாமல் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கோங்க. இது போல் மேலும் ஜாப் வேகன்சி பற்றி பார்க்கறதுக்கு நம்ம சேனலை வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் வந்து பண்ணி வச்சுக்கோங்க. Thank you நண்பா. Thank you for வாட்சிங்.